எப்பா சாமி ஏன்பா அப்படி அப்படிங்கிற மாதிரி சலிக்க வைக்கிற மாதிரி தான் இப்போ இந்த சீரியல் எப்பயுமே போகுது அப்படிங்கிறது தெளிவான உண்மை. அதை நம்ம என்ன மறுத்து பேசினாலும் அப்படி தான் நடக்குது. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கங்காவை நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கமா, இந்த சமயத்தை நீ ட்ராவல் பண்ணக்கூடாது, நீ வந்து என்ன பண்ணி நர்மதாவை பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் இரு, அவள் ஸ்கூலுக்கு வேறு போகணும் அப்படின்னு உங்கள் ரெண்டு பேரையும் இங்கே இருக்க வச்சுட்டு கிளம்புறாங்க எல்லாரும் காரில். ஸோ காரில் எல்லாரும் கிளம்புறாங்கன்னா இப்போ அதில் முக்கியமாக போகிறது காவேரி யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, கங்காவுக்கு முன்னாடியே ப்ரெக்னென்ட் ஆனவங்க. இவங்களும் இப்போ சேஃபாக அங்கே இருக்கணும், அதெல்லாம் இல்லை, அவங்க வந்து ஒரு சிங்கமாக அவங்களே அதை சொல்லிக்கிட்டாங்க, நம்மளாம் யாரும் சொல்லலை. என்ன சொன்னாங்கன்னா, இப்படி வந்து என் புள்ள போயிட்டான், என் புள்ள இருந்தானா என்ன அந்த பிரச்சனை நடந்திருக்குமான்னு அந்த பாட்டி காரில் போகும்போது புலம்புறாங்கல்ல, ஒரு பெண் சிங்கத்தை விட்டு போயிருக்காங்கம்மா, நான் சும்மா விடமாட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சும்மா விடமாட்டேன்னு அங்கே போயிட்டு தலையில் கொட்டு வாங்கிட்டு வருவீங்க, உங்களை யாராச்சும் காப்பாற்றணும். முன்னாடி ஆரம்பத்தில் தைரியமாக தான் இருந்தீங்க, இப்போ தைரியமான கேரக்டராகவும் கிடையாது, டம்மி கேரக்டர் ஆகிட்டீங்க. ஏதாச்சும் அப்பப்போ வந்து ஏதாச்சும் வீடியோ ஆதாரத்தை வச்சு ஜெயிலேருந்து வெளில கூட்டுற வேலையை எப்பயாவது செய்றீங்க. அப்புறம் உங்கள் அம்மா கிட்டையும் அவரோட பாட்டிக்கிட்டையும் பேசக்கூட முடியாமல் வெளியிலோ புலி வீட்டிலோ எலி அப்படிங்கிற மாதிரி ஒரு கதாபாத்திரமாக மாறிட்டீங்க. இந்த கதாபாத்திரத்தை வந்து அந்த ஒரு க அந்த பேரையே வந்து கெடுக்கிற மாதிரி, கீர்த்தி கொலை அப்படின்னு சொல்லுவாங்க, ஒருத்தரோட புகழை வந்து கெடுக்கிற மாதிரி விஷயங்கள், டிஃபமேஷன், அந்த மாதிரி தான் ஒரு விஷயத்தை இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ காவேரியோட வாழ்க்கையில். ஸோ இவங்களும் வந்து குழந்தைய பற்றி கவலைப்படாமல் கிளம்பி கொடைக்கானலுக்கு பயணிச்சு போயிட்டு இருக்க. இதுக்கு நடுவில் வந்து யமுனாவுக்கு கால் பண்ணி கங்கா பேசுகிறாங்க. இந்த யமுனாவுடைய நடிப்பு இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கலாம், கொஞ்சம் பெட்டராக பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு கருத்து. ஒரே மாதிரி எக்ஸ்பிரஷன் ஒரே மாதிரி போயிட்டு இருக்குது. திருப்பி வந்து இப்படி என்னக்கா அவன் வந்து சும்மா நம்மளை மிரட்டுறானா, அப்படியா இப்படியா அப்படின்ட்டு வந்து கடைசியில் நிவின் கிட்ட போயிட்டு உங்கள் மாமா தான் எல்லாத்துக்கும் காரணம், உங்கள் அம்மா கூட சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு அவரை பார்த்துக்கலாம் அவரை பார்த்துக்கலாம், அவர் தப்பான போலியான அக்ரிமெண்ட் மட்டும் வச்சிருக்கட்டும், அவர் இதுக்காக உள்ள தள்ளிடலாங்கிறாரு நிவின். ஸோ இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் நேராக அங்கே போய் பார்த்தா அங்கே வந்து சாரதா வந்து திருப்பி பசுபதி கிட்டக்க, என் மாமனார் அவர் பிள்ளைக்காக கொடுத்தது, உன் பொறப்புல தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீ எப்படி அதை சொத்தம் அந்த சொத்தை வந்து சொந்தம் கொண்டாட முடியும்னு பேச இவங்க கூட வாய்க்கா தகராகி சண்டை பேசி போட்டுட்டு இருக்காங்க. அப்போ அங்கே எல்லாரும் வந்துடுறாங்க. காவேரியை பார்த்து வந்து ஒரு சிங்கமாக நான் வந்திருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்ல, சிறுத்த மாதிரி வந்திருக்கேன்னு சொல்ல, அதான் வேகமாக வந்திருக்கே அப்படின்னு வந்து சொல்லிட்டு, இதனால நான் பயந்துருவேன் நான் போ அந்த பக்கம் அப்படிங்கிற மாதிரி அவர் நக்கலாக பேசிகிட்டு இருக்காரு. கிளம்பி உங்கள் அம்மா சாப்பிடாம உண்ணாவிரதம் இருக்குது, போய் சாப்பிட வைங்க, போய் நல்லா டீயும் பண்ணி சாப்பிட்டு கிளம்பி போங்க, இந்த வீடு எனக்கு தான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. அப்புறம் குமரன் அவங்க வேற, குமரன் இதெல்லாம் ஒரு பத்திரமா அப்படிங்க, என்கிட்ட ஒரிஜினல் பத்திரம் எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா சரி ஓகே நல்லதாக போச்சு, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுங்குறாங்க. ஸோ இதை வச்சே சண்டைகள் பிரச்சனை இன்னும் அதிகமாகிட்டே போக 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 போலீஸ் எல்லாம் வந்துடுறாங்க. போலீஸ் வந்தால் வந்து என்கிட்ட பத்து லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்காங்க, அதனால வந்து இந்த வீட்டை எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு இவர் பேச, இவ்வளோ பெரிய வீட்டுக்கு இவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டிக்கு பத்து லட்சம் மட்டுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியோட இன்றைக்கி எபிசோட் முடியுது. இந்த பத்து லட்சத்துக்காக திருப்பி என்ன பண்ண போகிறாங்கிறத பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த சீரியல் எப்படி போகுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுடைய இன்னும் ஒரு சேனலான Idam Porul நவுல ஷார்ட்ஸ் எல்லாம் அதில் தான் போடலான் இருக்கும். ஸோ அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மெஜல், thank you.